3.4 செகண்ட் கொஷின், கீழ்கண்ட கோவைகளுக்கு விலக்கப்பட்ட மதிப்புகள் இருப்பின் அவற்றை காண்க. First question y divide by y square minus 25. Second question t divide by t square minus 5t plus 6. Third question x square plus 6x plus 8 divide by x square plus x minus 2. Fourth question x cube minus 27 divide by x cube plus x square minus 6x.
இப்போ விலக்கப்பட்ட மதிப்புகள்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். That is இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்மகிட்ட வந்து 1 பை எக்ஸ் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் எப்பவுமே இந்த பகுதியை ஃபர்ஸ்ட் பாருங்க. இந்த பகுதியில் இப்போ எக்ஸ் இருக்கு. இப்போ சப்போஸ் நான் இந்த எக்ஸுக்கு பதிலாக 0 போட்டேன்னா என்ன ஆகும்? 1 பை 0. பட் இது மேத்தமேட்டிக்ஸ்ல 1 பை 0ன்னு வந்தால் இது வரையறுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. That is it is equal to infinity, முடிவிலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரைட். அதனால நம்ம இந்த எக்ஸுக்கு 0 அப்படிங்கிற மதிப்பை வந்து போடக்கூடாது. அப்போ இந்த மதிப்பு தான் விலக்கப்பட்ட மதிப்பா இருக்கு. Okay, right. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1 பை எக்ஸ் மைனஸ் 1 இருந்துச்சுன்னா இப்போ எக்ஸ் மைனஸ் 1 சமம் 0ன்னு போடுங்க. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 1ன்னு கிடைக்குது. அப்போ இதுல பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 1ங்கிறது தான் என்னது? விலக்கப்பட்ட மதிப்பு. ஏன்னா இங்க 1 போட்டீங்கன்னா 1 மைனஸ் 1 என்னவா மாறிடும்? 0வா மாறிடும். அப்போ அது விலக்கப்பட்ட மதிப்பு. இப்போ இதுவே x by x into x minus 1 வச்சுக்கோங்களேன். அப்போ இப்போ இந்த எக்ஸையும் எக்ஸையும் கேன்சல் பண்ணிட்டேன்னா இப்போ இங்க என்ன ஆகுது? 1 பை எக்ஸ் மைனஸ் 1 ஆகுது. அப்போ எக்ஸுக்கு 1ன்னு போட்டோம்னா அது 0வா கொடுத்துரும். அப்போ இங்கேயும் என்னது? விலக்கப்பட்ட மதிப்பு 1 அப்படின்னு போடணும். அதை விட்டுட்டு இங்க எக்ஸுக்காக 0 அண்ட் இதுக்காக 1 அப்படின்னு போடக்கூடாது. அப்போ நம்ம மேல இருக்கக்கூடிய தொகுதியையும் பார்த்து தான் நம்ம விலக்கப்பட்ட மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ நம்ம இந்த சம்முக்கு வரலாம். இப்போ ஃபர்ஸ்ட் சம் பாருங்க, y divide by y square minus 25. இப்போ y square minus 25 எப்படி எழுதலாம்? That is y square into 25 5 பெருக்கல் 5ன்னு எழுதலாம் இல்லையா? அதான் எழுதியிருக்கேன். அப்போ இது பாருங்க, இது y square into minus 5 ஸ்கொயர்னு போட்டுக்கிறேன். ரைட். நமக்கு என்ன தெரியும்? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு என்ன formula? A minus b into a plus b தானே. அப்போ இங்க ஏக்கு பதிலாக என்ன இருக்கு? ஒய் இருக்கு. அடுத்தது பிக்கு பதிலாக என்ன இருக்கு? 5 இருக்கு. அப்போ இது எப்படி எழுதலாம்? ஒய் மைனஸ் 5 இன்ட்டு ஒய் பிளஸ் 5ன்னு எழுதணும். அப்போ இது என்னன்னு எழுதணும்? That is Y அப்படியே போட்டுக்கோங்க. கீழே ஒய் ஸ்கொயர் மைனஸ் 25க்கு பதிலாக that is Y minus 5 into Y plus 5. Okay, இப்போ பாருங்களேன், இப்போ மேலே இருக்கிற இந்த ஒய்யே கீழே இருக்கிற எதுவுமே கேன்சல் பண்ணாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்? ஸோ ஃபர்ஸ்ட் கீழே இருக்கிறது 0 ஆகக்கூடாது. அப்போ y minus 5 and y plus 5 அப்படின்னு போட்டுட்டு அதை 0க்கு ஈக்குவேட் பண்ணுங்க. அப்போ என்ன வரக்கூடாதுங்கிறத அது சொல்லிடும். இப்போ மைனஸ் 5 அந்த பக்கம் போச்சுன்னா பிளஸ் 5. அப்போ ஒய் சமம் 5 மற்றும் இப்போ இதையும் 0க்கு ஈக்குவல் பண்ணுங்க. That is y is equal to இந்த 5 அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 5. அப்போ y is equal to minus 5. அப்போ எக்காரணத்தை கொண்டும் இந்த இடத்துல 5உம் இந்த இடத்துல மைனஸ் 5உம் வந்துருச்சுன்னா இது 0வா மாறிடும். அதனால இங்க விலக்கப்பட்ட மதிப்புகள்னு பார்த்தீங்கன்னா அது 5 மற்றும் மைனஸ் 5. அதே y சமம் மைனஸ் 5 மற்றும் y சமம் 5 என்னும் போது கோவை வரையறுக்க இயலாததாகிறது. எனவே therefore விலக்கப்பட்ட மதிப்புகள் மைனஸ் 5, 5. இதுதான் நம்மளுடைய சொல்யூஷன். இப்போ செகண்ட் கொஸ்டின் என்ன? T divide by t square minus 5t plus 6.
ஸோ இதில் இந்த டி மேலே இருக்கிறதுனால ஸோ கீழே இருக்கக்கூடிய இந்த இருபடி கோவையை நம்ம முதல்ல காரணிப்படுத்தி பார்க்கலாம். இதோ அதான் இங்கே எழுதியிருக்கேன். That is t square minus 5t plus 6, right. இது இருபடி கோவைன்னு கொடுத்துருக்கறனால அப்போ நாமளா ரெண்டு நம்பர் எடுத்துக்கணும். அந்த ரெண்டு நம்பரை கூட்டுனா -5உம் அடுத்தது அந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா 6உம் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட நம்பர்ஸ் என்னன்னா -2 -3ஐயும் கூட்டி பாருங்களேன், என்ன கிடைக்கும்? -5. ஓகே, இப்போ அதே -2ஐயும் -3ஐயும் பெருக்கி பாருங்க, என்ன கிடைக்கும்? ஸோ +6. அப்போ இந்த கண்டிஷனை ஃபுல்ஃபில் பண்ணுற நம்பர்ஸ் -2 மற்றும் -3. அதனால இந்த -5t அப்படிங்கிறத நான் ரெண்டாக பிரித்து எழுத போகிறேன். That is -2t மற்றும் -3t நான் பிரித்து எழுத போகிறேன். இப்போ இந்த டி ஸ்கொயருக்கு பதிலாக டி ஸ்கொயர் போட்டுக்கோங்க, -5க்கு பதிலாக -2t -3tன்னு போட்டு அடுத்து 6 அப்படியே போட்டுக்கோங்க. ரைட், இப்போ பாருங்க இந்த டி ஸ்கொயர்ல டி இன்ட்டு டின்னு எழுதலாம். அடுத்து 2t அப்படிங்கிறது 2 into t and 3 into t and இந்த 6 வந்து இந்த 3 இருக்கிறதுனால அதோடைய மடங்காக 3 2 6 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். ரைட், இப்போ இதில் டீயும் டீயும் ஜென்ரலாக எடுக்கலாம். That is இங்கே டி வெளியில் எடுத்துட்டீங்கன்னா என்ன கிடைக்கும்? டி -2, அதான் இங்கே போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் இங்கே -3 வெளியில் எடுங்க. That is -3 வெளியில் எடுத்தீங்கன்னா டி மைனஸ், இப்போ ப்ளஸ்ங்கிறது எப்படி இருக்கும்? இந்த இடம் மைனஸ் இன்டூ மைனஸ்னு இருக்கும். அப்போ அதில் ஒரு மைனஸ் தான் இங்கே இருக்குது. அப்போ மீதி இருக்கக்கூடிய மைனஸ் இங்கே போட்டுட்டு ஸோ 3 தான் நம்ம வெளியில் எடுத்து போட்டாச்சு இல்லையா? அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய 2 இங்கே வந்துடும். ரைட், அப்போ இங்கே பாருங்க t minus 2 t minus 2 ரெண்டுமே காமனாக இருக்குது. ஸோ அதை இங்கே போட்டாச்சு. அப்போ எனக்கு பேலன்ஸ் இருக்குது t minus 3. Right, இப்போ இதை அப்படி இங்கே கொண்டாந்து எழுதலாம். That is எப்படி எழுதலாம்? That is t divide by t minus 2 into t minus 3ன்னு எழுதிக்கலாம். கீழே இருக்கிற டினாமினேட்டர் என்ன ஆகக்கூடாது? 0 ஆகக்கூடாது. அப்போ t minus 2 equal to 0 and t minus 3 equal to 0ன்னு ரெண்டுமே ஈக்குவேட் பண்ணுங்க. அப்போ டி என்ன கிடைக்குது? That is 2 and இங்கே டி வந்து 3ன்னு கிடைக்குது. அப்போ டி வந்து 2 மற்றும் டி 3 எனும் பொழுது கோவை வரையறுக்க இயலாததாகிறது. ஃபோர் விளக்கப்பட்ட மதிப்புகள் 2 மற்றும் 3. இதுதான் நம்மளுடைய சொல்யூஷன். இப்போ தேர்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? X square plus 6x plus 8 divide by x square plus x minus 2. ரெண்டுமே இருபடி கோவை தான். ரைட், ரெண்டுமே இப்படி இப்படி கேன்சல் பண்ணால் நம்மளால முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்? இதை முதல்ல காரணிப்படுத்தணும். பொதுவான காரணி மேலேயும் கீழேயும் இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து கேன்சல் பண்ணலாம். அந்த பர்பஸ்க்காக நான் என்ன பண்ண போறேன்னா ஃபர்ஸ்ட் இந்த இருபடி கோவையை எடுத்துக்கிறேன். So that is x square plus 6x plus 8. நாமளா ரெண்டு நம்பர் எடுத்துக்கணும். அந்த ரெண்டு நம்பர் ஆனது ஆட் பண்ணால் 6 வரணும், அடுத்து பெருக்குனா 8 வரணும். அதுதான் இங்கே போட்டிருக்கேன். ஸோ கூட்டுனா 6, பெருக்குனா 8. அப்படி ரெண்டு நம்பர்ஸ் என்னவா இருக்குன்னா 2 4. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்க, 2ஐயும் 4ஐயும் ஸோ கூட்டி பாருங்க என்ன கிடைக்குது? 6 கிடைக்குது. அதே மாதிரி 2 பெருக்கல் 4 என்னது? 8 கிடைக்குது. அப்போ ஸோ இந்த 6க்கு பதிலாக நம்ம என்னென்ன எழுதிக்கணும்? That is 2 plus 4 அப்படின்ட்டு எக்ஸ் எக்ஸ் சேர்த்து எழுதிக்கோங்க. That is X ஸ்கொயருக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் அண்ட் 6x பதிலாக 2 plus 2x plus 4xன்னு போட்டுட்டு அப்போ 8 அப்படியே போட்டுக்கோங்க. ரைட், இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் எப்படி இருக்குது? எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்ன்னு இருக்கு. அடுத்து 2 இன்ட்டு எக்ஸ் இது இருக்குது. அடுத்து 4 இன்ட்டு எக்ஸ் அண்ட் இது 4 எடுத்ததுனால இது 4னுடைய மடங்காக ஸோ 4 2 8 அப்படின்னு போட்டுக்கோங்க. ரைட், இப்போ இங்கே எக்ஸ் இங்கேயும் எக்ஸ் வந்து காமனாக இருக்குது, அதான் இங்கே நான் வெளியில் எடுத்து போட்டுட்டேன். அப்போ மீதி என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 2. ஸோ அதான் இங்கே போட்டாச்சு. ரைட், அதே போல் இங்கே ப்ளஸ் 4 வெளில எடுத்து போடுங்க. அப்போ என்ன மீதி இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 2. ரைட், அதுவும் இங்கே போட்டாச்சு. இப்போ இங்கே எக்ஸ் ப்ளஸ் 2உம் இந்த எக்ஸ் ப்ளஸ் 2மே காமன் தானே, அப்போ அதுதான் நான் வெளியில் எடுத்து போட்டேன்னா அப்போ மீதி என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 4, அதை இங்கே போட்டாச்சு. அப்போ மேலே இருக்கக்கூடிய இதுக்கு பதிலாக நம்ம என்ன போடலாம்? எக்ஸ் ப்ளஸ் 2 இன்ட்டு X plus 4. Right. இப்போ அடுத்தது என்ன இருக்குது? இங்கே இருக்கக்கூடிய இந்த x square plus x minus 2 இந்த 1 வரணும், அடுத்து பெருக்குனா மைனஸ் 2 வரணும், அவ்வளோதானே. ஸோ அதான் நான் இங்கே போடுறேன். That is கூட்டுனா ப்ளஸ் 1, பெருக்குனா மைனஸ் 2. ஸோ இதை கொடுக்கக்கூடியது என்னன்னா, ஸோ 2ல் 1 போச்சுன்னா, இங்கே போடுறேன் பாருங்க, 2ல் 1 போச்சுன்னா ப்ளஸ் 1. அண்ட் ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனீங்கன்னா, மைனஸ் ஒன்னையும் பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும் நமக்கு? That is equal to minus 2ன்னு கிடைக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரியான கண்டிஷன் ஒபே பண்ணக்கூடியது என்னது? 2 மற்றும் மைனஸ் 1 தான். அதனால நான் என்ன பண்ணுறேன்? ஸோ இந்த எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக அப்படியே எழுதிக்கிறேன் எக்ஸ் ஸ்கொயர். அண்ட் இந்த ப்ளஸ் எக்ஸுக்கு பதிலாக ஸோ ப்ளஸ் 2x minus ஒரு எக்ஸ், அடுத்தது இதை நான் ஸோ மைனஸ் 2 அப்படி போட்டுக்கிறேன். அதாவது இந்த ஒரு எக்ஸை தான் நம்ம இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். ரைட். இப்போ பாருங்க, இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் இருக்குது, இங்கே 2 இன்ட்டு எக்ஸ், இங்கே 1 இன்ட்டு எக்ஸ், இங்கே 1 இன்ட்டு 2ன்னு இருக்கா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ பொதுவாக எடுக்கலாம். இங்கேயும் இங்கேயும் எக்ஸ் இருக்கிறதுனால அதை நான் பொதுவாக எடுக்கிறேன். That is X into, அப்போ மீதி என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 2. அப்போ அதை போட்டுக்கோங்க, எக்ஸ் ப்ளஸ் 2. அடுத்து மைனஸ் 1 எடுத்துக்கோங்க. அப்போ மைனஸ் 1 எடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? இங்கே நமக்கு மைனஸ் எப்படி இருந்திருக்கும்? மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் இருந்திருக்கும். அப்போ நான் மைனஸ் வெளியில் எடுத்து போட்டோம்னா இந்த மீதி இருக்கக்கூடிய ப்ளஸ் இருக்கு இல்லையா? அதனால ஸோ எக்ஸ் ப்ளஸ் 2 அப்படின்னு போட்டுக்கலாம். ரைட். இப்போ பாருங்க, இங்கே எக்ஸ் ப்ளஸ் 2 எக்ஸ் ப்ளஸ் 2 காமனாக இருக்குது. அப்போ எக்ஸ் ப்ளஸ் 2 வெளியில் எடுத்துட்டிங்கன்னா என்ன மிச்சம் வரும்? That is X minus 1. அப்போது இந்த x square plus x minus 2க்கு பதிலாக நம்ம என்ன போடலாம்? எக்ஸ் ப்ளஸ் 2 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 1. So அதை நான் இங்கே போடுறேன். That is X plus 2 into x minus 1. Right. இப்போ ஏதாவது கேன்சல் பண்ண முடியுமா? எஸ், இதுவும் இதுவும் கேன்சல் பண்ணலாம். ரைட். இப்போ நம்ம கிட்ட கேட்ட கேள்வி என்ன? எது விலக்கப்பட்ட மதிப்பு? விலக்கப்பட்ட மதிப்புனால மெயினாக எங்கே பார்க்கணும்? பகுதியில் தான் பார்க்கணும். That means இங்கே தான் பார்க்கணும். இங்கே பார்த்தா நம்ம பாருங்க, இதை மட்டும் பார்த்தா போதும். That is என்ன இருக்குது நம்ம கிட்ட? That is X minus 1 இருக்கு இல்லையா? எக்ஸ் மைனஸ் 1 வந்து 0க்கு ஈக்குவேட் பண்ணுங்க. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்னன்னு கிடைக்குது? 1. அப்போ இந்த எக்ஸ் ஈக்குவல் டு 1 அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விலக்கப்பட்ட மதிப்பாக இருக்கும். எனவே எக்ஸ் சமம் 1 எனும் பொழுது கோவை வரையறுக்க இயலாததாகிறது. தேர்ஃபோர் விலக்கப்பட்ட மதிப்பு என்ன ஆகுது? 1. இது நம்மளுடைய சொல்யூஷன். இப்போ ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, x cube minus 27 divide by x cube plus x square minus 6x. இது முப்படி கோவை, அதே போல கீழே இருக்கிறது முப்படி கோவை. ரைட். ஸோ இப்போ இதை டேரெக்டாக இப்படி நம்ம கேன்சல் பண்ண முடியாது. ஸோ அதனால நம்ம இதை காரணிப்படுத்தலாம். ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய எக்ஸ் கியூப் மைனஸ் 27 எப்படி எழுதலாம்? இந்த 27 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3ன்னு எழுதி 3 கியூப்னு எழுதலாம் அல்லவா? அப்போ இதை எக்ஸ் கியூப் மைனஸ் 3 கியூப்னு போடலாம். அப்போ நம்மளுக்கு ஏ கியூப் மைனஸ் பி கியூப்க்கு என்ன ஃபார்முலா தெரியும்? A minus b into a square plus ab plus b ஸ்கொயர்னு தெரியும் அல்லவா? இப்போ இங்கே ஏங்கிறது என்னவா இருக்கு? எக்ஸ். அண்ட் பிங்கிறது என்னவா இருக்கு? 3. ஓகே, இதை அப்படியே அப்ளை பண்ணுங்க. That is இப்போ ஏ அப்படிங்கிறதுல எக்ஸ் அண்ட் பிங்கிறதுக்கு பதிலாக நம்ம 3 போட்டாச்சு. ரைட். அப்போ எக்ஸ் மைனஸ் 3. அடுத்தது ஏ ஸ்கொயருக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் அண்ட் ஏபிக்கு பதிலாக 3 பெருக்கல் எக்ஸ் அண்ட் பி ஸ்கொயருக்கு பதிலாக 3 ஸ்கொயர். அப்புறம் இந்த எக்ஸ் மைனஸ் 3 அதை அப்படியே போட்டுட்டாச்சு. இங்கே இருக்கக்கூடிய எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துருச்சு. இப்போ 3 பெருக்கல் எக்ஸுங்கிறது 3 எக்ஸ் அண்ட் 3 3 9. ஸோ அதான் போட்டாச்சு. அப்போது டோட்டலாக எதுக்கு பதிலாக? ஸோ இதுக்கு பதிலாக நம்ம என்ன போடலாம்? That is இதை போடலாம். அப்போ நான் இங்கே போட்டுக்கிறேன். That is X minus 3 into Into x plus x square plus 3x plus 9ன்னு போட்டுக்கலாம். ரைட், இப்போ கீழே இருக்கு இல்லையா, இதையும் பார்க்கலாம். ஸோ அதான் இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, that is x cube plus x square minus 6x அப்படின்ட்டு. இப்போ இதில் எல்லாத்தையும் காமனாக என்ன இருக்குன்னு பார்க்கணும்னா, ஸோ பாருங்க, இந்த லாஸ்ட் டேர்ம்ல இருந்து இது எக்ஸ் காமனாக இருக்கும் அப்படின்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன், இந்த எக்ஸ் கியூபை வந்து எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கிறேன். இந்த எக்ஸ் ஸ்கொயரை x into x and 6x 6 into எக்ஸ்ன்னு எழுதிக்கிறேன். அப்போ இதில் ஒவ்வொரு டேர்ம்லையும் பாருங்க, எக்ஸ் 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 காமனாக இருக்கிறனால எக்ஸ் டோட்டலாக வெளியில் எடுத்துட்டிங்கன்னா என்ன கிடைக்கும், x square plus x minus 6ன்னு கிடைக்கும். அதான் நான் இங்கே போட்டிருக்கேன். ரைட், இப்போ இதை பார்த்தா இது இருபடி கோவை. இந்த இருபடி கோவையை காரணிப்படுத்தணும். காரணிப்படுத்தணும்னா நாமளா ரெண்டு நம்பர் எடுக்கணும். அந்த ரெண்டு நம்பரும் கூட்டுனா ப்ளஸ் 1உம் பெருக்குனா மைனஸ் 6உம் கிடைக்கணும். ஸோ அதான் இங்கே போட்டிருக்கேன். கூட்டுனா 1, பெருக்குனா மைனஸ் 6 கிடைக்கணும். அப்படிப்பட்ட நம்பர்ஸ் யாரு? That is 3 minus 2. இப்போ 3 மைனஸ் 2 போடுங்க, என்ன கிடைக்கும்? 1 கிடைக்கும். அது இங்கே இருக்குது. ரைட், அடுத்தது என்ன பண்ணணும்? ஸோ இந்த 3ஐயும் மைனஸ் 2ஐயும் 3ஐயும் மைனஸ் 2ஐயும் பெருக்குங்க, என்ன கிடைக்கும்? 3 2 6 மைனஸ் 6. ஸோ அப்போ அதுவும் கண்டிஷன் ஒபே பண்ணுது. அப்போ நம்ம என்ன போடலாம்? 3 மைனஸ் 2ங்கிற நம்பரை போடலாம். ஸோ எதுக்கு பதிலானா இந்த ப்ளஸ் ஒரு எக்ஸுக்கு பதிலாக மட்டும்தான் போடணும். ரைட், இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ ஒரு எக்ஸுக்கு பதிலாக 3x minus 2 எக்ஸ்ன்னு போட்டுக்கோங்க. அடுத்து 6க்கு மைனஸ் 6 அப்படியே போட்டுக்கோங்க. ரைட், இப்போ பாருங்க, இந்த எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக என்ன இருக்குது? எக்ஸ் இன்ட்டு எக்ஸ், 3 இன்ட்டு எக்ஸ் இங்கே, அடுத்து 2 இன்ட்டு எக்ஸ் இங்கே. இது வந்து 6 ரெண்டோடைய மடங்காக எழுதணும். ஏன்னா இங்கே 2 தானே இருக்குது. அப்போ 2 இன்ட்டு 3 அப்படின்னு போட்டுக்கோங்க. இப்போ இங்கே பாருங்க, இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் காமனாக இருந்துச்சுன்னா நம்ம வெளியில் எடுக்கலாம். ஸோ அப்போ மீதி என்ன இருக்கும்? எக்ஸ் ப்ளஸ் 3ன்னு இருக்கும். அதான் இங்கே போட்டாச்சு. அடுத்து இங்கே மைனஸ் 2 வெளியில் எடுங்க. அப்போ என்ன இருக்கும்? That is X இங்கே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ்னு இருக்குது அப்படின்னு வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே மைனஸ் வெளியில் எடுத்துட்டாங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய ப்ளஸ் தான் இது. ப்ளஸ் போட்டு 6க்கு 2 இன்ட்டு 3ன்னு இருக்கு இல்லையா, 2 இன்ட்டு 3ன்னு இருக்கு இல்லையா, அப்போ இந்த 2 வெளியில் எடுத்தாச்சு. அப்போ மீதி இருக்கிறது 3. ரைட்டு, இப்போ இதில் இந்த எக்ஸ் அப்படியே போட்டுக்கோங்க. இந்த x plus 3 x plus 3 காமனாக இருக்கனால எக்ஸ் ப்ளஸ் 3 எடுத்துருங்க. அப்போ என்ன கிடைக்குது? எக்ஸ் மைனஸ் 2 இங்கே கிடைக்குது. ரைட், இப்போ நம்ம டோட்டலாக x cube plus x square minus 6 எக்ஸ்க்கு பதிலாக என்ன போடலாம்? X into x plus 3 into x minus 2. So அதை நான் இங்கே போட போகிறேன். That is divide by x into x plus 3 into x minus 2. Okay, இப்போ ஏதாவது அடிக்க முடியுமான்னு பார்த்தா எதுவுமே அடிக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஸோ எக்ஸ் தனியாக போட்டுக்கலாம், அடுத்தது எக்ஸ் ப்ளஸ் 3 தனியாக போட்டுக்கலாம், அண்ட் எக்ஸ் மைனஸ் 2 தனியாக போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்? அதாவது எது விலக்கப்பட்ட மதிப்புனாலே நம்ம என்ன பண்ணணும்? அதை வந்து 0க்கு ஈக்குவேட் பண்ணணும். ஸோ எல்லாத்தையும் நான் 0க்கு ஈக்குவேட் பண்ணுறேன். ரைட், இப்போ பாருங்கள், இது எக்ஸ் ஈக்குவல் டு 0 அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் வருது. அடுத்தது எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 3ங்கிற ஒரு ரிசல்ட் வருது. அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் 2ங்கிற ரிசல்ட் வருது. அப்போ எக்ஸுக்கு பதிலாக என்னென்ன வேல்யூஸ் வருது பாருங்கள், 0 மைனஸ் 3 2 அப்படிங்கிறது வருது. இதெல்லாம் தான் விலக்கப்பட்ட மதிப்புகள். ஸோ நம்ம என்னென்னு எழுதணும்? That is x equal to 0, x equal to minus 3, x equal to 2 எனும்போது கோவை வரையறுக்க இயலாததாகிறது. தர்ஃபோர் விலக்கப்பட்ட மதிப்புகள் 0 மைனஸ் 3 2. இதுதான் நம்மளுடைய solution.
That's all. Like, share and subscribe Shifa Diaries.